மணிரத்னம் இயக்கி ரோஜா படம் மூலம் இசையமைப்பாளராக தன்னுடைய பயணத்தை தொடங்கியவர் AR Rahman. புதுமையான இசையை கொடுத்து முதலில் படத்தில் ஒட்டுமொத்த தமிழ் மக்களின் மனதை கொள்ளை கொன்று விட்டார். முதல் படத்திலேயே தேசிய விருது பெற்றவருடைய வளர்ச்சி ஹாலிவுட் வரை வளர்ந்திருக்கின்றது. ஹாலிவுட்டின் உயரிய விருதான ஆஸ்கர் விருதை கடந்த 2008ஆம் ஆண்டு ஸ்லம்டாக் மில்லியனர் படத்திற்காக வென்றார். இசையமைப்பாளராக களமிறங்கி 30 ஆண்டுகளுக்கு மேலாக நம்பர் 1 இடத்தை பிடித்து வருகின்றார். அடுத்தடுத்து தமிழ் தக் லைஃப், காதலிக்க நேரமில்லை, ஜீனி, RJ Balaji இயக்கத்தில் சூர்யா நடிக்கும் அவருடைய 45வது படம் என இசையமைக்க இருக்கின்றார். ஒரு படத்திற்கு 10 கோடி வரை சம்பளம் வழங்கப்பட்டு வருகின்றது. அதேபோல் ஒரு பாடல் பாட 3 கோடி வரை சம்பளம் வாங்கி வருகிறாராம். AR ரகுமானின் சொத்து மதிப்பு விவரம் சமூக வலைதளங்களில் வலம் வருகின்றது. அதன்படி அவருடைய சொத்து மதிப்பு பார்க்கின்ற போது 600 முதல் 650 கோடி வரை இருக்கும் என கூறப்படுகின்றது.